அனைவருக்கும் வணக்கம். நான் பென்னிகுயிக் பாலசிங்கம். கடந்த மூன்று நாட்களுக்கு முன்னதாக தேவிகுளம் தாலுகாவில் மூணாறிலிருந்து அடிமாலி போகக்கூடிய பள்ளிவாசல் பகுதியில் கொல்லம் மாவட்டம் கருநாகப்பள்ளியிலிருந்து சுற்றுலா வந்த ஒரு கும்பலுக்கும் அந்த மண்ணிலே ஏழாவது தலைமுறையாக வாழ்ந்து ஒரு ஜீப் ஓட்டி தன்னுடைய வாழ்க்கையை கழித்துக் கொண்டிருக்கும் ஒரு தமிழ் தம்பிக்கும் இடையிலே நடந்த மோதல் இன்றைக்கு கேரளாவிலே மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. நல்ல மனம் படைத்தவர்கள் அந்த காட்சியை காண முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மனித மனங்களிலே இரக்கமற்ற தன்மை வந்துவிட்டதோ என்று நினைக்கிற அளவிற்கு அந்த சம்பவம் இருக்கிறது. தன்னுடைய தகப்பன் ஒரு எஸ்டேட் தொழிலாளி, தாய் இல்லை. இருபத்தி நாலு வயது நிரம்பிய அந்த தம்பி தன்னுடைய வண்டியை பார்ப்பதற்காக அப்பாவியாக நடந்து வரக்கூடிய காட்சிகள் இன்றைக்கு காணொலியிலே ஆயிரக்கணக்கிலே லட்சக்கணக்கிலே பகிரப்பட்டிருக்கிறது. வந்து பார்க்கிறான், தன்னுடைய வண்டியை ஜீப்பினுடைய பானட்டில் ஏறி ஒருத்தன் உட்கார்ந்து என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கான், கால் மேல கால் போட்டு போட்டோ எடுத்துட்டு இருக்கான். வண்டியினுடைய உரிமையாளர் அந்த தம்பி கேட்கிறான், எதுக்கு இப்படி உட்கார்ந்து இருக்கிற, வண்டி என்னுடைய வண்டி என்று கேட்கிறான். அது குற்றமா? குற்றமா அது? இது உடனடியாக அந்த பத்து பேர் கொண்ட கருநாகப்பள்ளியைச் சேர்ந்த அந்த கும்பல் என்ன செய்து, தாங்கள் சுற்றுலா வந்திருக்கிறோம் என்பதை மறந்து அந்த தம்பியை போட்டு அடிச்சு மண்டையை உடைக்கிறாங்க. மண்டையை உடைச்சாச்சு. யார் கேட்கணும்? காவல்துறை கேட்கணும். அந்த சம்பவம் நடக்கிற இடம் வெள்ளத்தூவல் காவல் நிலையத்திற்கு சம்பந்தப்பட்ட அந்த எல்கைக்குட்பட்ட இடம். ஆனால் யாரு கேட்க வந்திருக்கிறா? மூணாறுல இருக்கக்கூடிய circle inspector Vinod, S I Anil. ரெண்டு பேருக்கு தமிழர்களை கண்டா பிடிக்காது. நீங்க ஒன்றும் வானத்திலிருந்து குதிக்கல, இந்த சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் இந்த எஸ்ஐயும். யார் அடிக்கணும்? எவன் அடித்தானோ அவன் அடிச்சிருக்கணும். ஆனா இங்க என்ன நடக்கு? தலைகளா நடக்கு. அடிப்பதற்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கிறது? முதல்ல ஒரு டூரிசம் பிளேஸ்ல சொல்லுங்க, என்ன இருக்கிறது? ஒரு ஜீப் ஓட்டக்கூடிய அப்பாவி தன்னுடைய ஜீப்பை பாதுகாப்பதற்காக அவன் கேட்ட கேள்விக்காக தூக்கி போட்டு உடைச்சு அவன் மண்டையை உடைச்சு அவன் என்ன செஞ்சிருக்கணும்? கோட்டயம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பியிருக்கணும். ஆனா எங்க அனுப்புறீங்க? தேனி மாவட்டம் கானாவிலக்கு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சு மூன்று நாட்கள் இன்னைக்கு. ஆனால் இன்றைக்கு வரைக்கும் வெள்ளத்தூவல் காவல்துறை ஒரு மொழி எடுப்பதற்கு கூட அங்க வரல. அனாதையாக தன்னந்தனியாக படுத்து கிடக்கிறான் அந்த தம்பி வசந்த். ம்? நாதியற்ற சமூகமாயுது.
சுத்தி சுத்தி சுற்றுலா வருகிற எல்லாரும் நீங்கள் எங்களை போட்டு அடிப்பீர்கள் என்று சொன்னால் அந்த பூமியை நூத்தி ஐம்பது ஆண்டுகளாக உருவாக்கி எங்களுக்கு எவ்வளவு வலிக்கும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அடிச்சதும் பத்தாது, காவல்துறை வந்து உதைக்கும் என்று சொன்னால் இந்த காவல்துறையினருக்கு என்ன இருக்கு? நான் கேட்கிறேன், அடிக்கிறதுக்கு என்ன இருக்கு? என்ன பண்ண முடியும் நீங்க எங்களை சொல்லுங்க? எத்தனை பேர் அடிப்பீங்க நீங்க இந்த இடுக்கி ஜில்லாவில் தமிழனை போட்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு மொழிவழி பிரிவினை சட்டத்தினுடைய ஒரு சரத்தை சொல்றேன், கேட்டுக்கோங்க. இந்த மாதிரி அடிக்க நினைக்கிற காவல்துறையினர் கேட்டுக்கோங்க. கேரள காவல்துறையினர் முப்பத்தைந்து விழுக்காடு ஒரு மொழி பேசக்கூடிய வாழக்கூடிய பகுதியிலே வேலை செய்யக்கூடிய அரசு அதிகாரிக்கு அந்த மொழி தெரிந்திருக்க வேண்டும். எழுத தெரியணும், பேச தெரியணும், படிக்க தெரியணும். அதான் சட்டம். அந்த சட்டத்தை மாநில அரசுகள் பின்பற்றவில்லை என்று சொன்னால் அவர்கள் வாக்கெடுப்புக்கு தகுதியானவர்கள். இப்போது தேவிகுளம் பீர்மேடு உடுமஞ்சோலையில் வாழக்கூடிய தமிழர்கள் வாக்கெடுப்புக்கு தகுதியானவர்களாக மாற்றி இருக்கிறீர்கள். நீங்கள் கேட்க ஆள் இல்லையா இங்க? வசந்த போட்டு நீங்க அடிச்சா, நீங்க மிதிச்சா, தூக்கி போட்டு மிதிச்சு மண்டையை உடைச்சு நீங்க காணா விளக்கல ஒத்தையில கொண்டு வந்து போட்டா கேட்க ஆள் இல்லைன்னு நினைச்சீங்களா? எவ்வளவு நேரம் ஆகும் கேட்கறதுக்கு? ஒப்பந்தம் போட்டது திருவிதாங்கூர் சமஸ்தானத்திடம் அல்ல, பிரிட்டிஷ்காரன், மறந்துடாதீங்க. பாண்டிய மரபை சேர்ந்த பூஞ்சார் மன்னரிடத்திலே போடப்பட்ட ஒப்பந்தம் அது, மறந்துடாதீங்க. எங்களுடைய பகுதிக்கு தான் நாங்க வேலைக்கு போனோம். நாங்க கேரளாவுக்கு வேலைக்கு வரல, தெரியுமா? நாங்க கேரளாவுக்கு வந்து நாங்க அடிமை வேலைக்கு வரல. நாங்கள் பிரிட்டிஷ்காரனிடத்திலே வேலைக்கு வந்தோம். எங்களை அழைத்து வந்தது எங் கங்காணிகளாகி எங்களுடைய சொந்தக்காரன் மாமே மச்சான். ஹோட்டல்ல வந்து சாப்பிட வர்றது எங்க தமிழ் தம்பிக அக்கா தங்கச்சிகள்லாம் என்ன செய்யும்? ஒரு தமிழ் மலையாளம் கலந்த ஒரு மொழியிலே பேசும். அதை பார்த்து நீ தமிழனா, நீ தமிழச்சியா என்று ஏளனமாக கேட்பது. காவல்துறை இந்த இந்த இன்ஸ்பெக்டர் வினோத் எங்க பாடம் கற்றுக்கிட்டாரு? சூரிய நெல்லியில் அடிச்சு பாடம் கற்றுக்கிட்டாரு. சூரிய நெல்லியிலே நாங்கள் பதிலடி கொடுத்திருப்போம் என்று சொன்னால் இந்த வினோத் என்ன செய்ய முடியாது? இன்றைக்கு மூணாறுல அடிச்சிருக்க மாட்டார். என்ன தைரியம் உங்களுக்கு? நான் கேட்கிறேன். எட்டு கோடி மக்களுடைய உறவினர் அந்த வசந்த், மறந்துடாதீங்க. எட்டு கோடி மக்களுடைய உறவினர். அடிச்சது பத்தாது, ஆளை கொண்டு அனாதைய படுக்கப்பட்டு மொழி எடுக்க வரல. கேரளாவில் இருக்கக்கூடிய நல்ல மனம் படைத்த மலையாள சகோதரர்களே சகோதரிகளே தெரிஞ்சுக்கோங்க, மண்டை உடைக்கப்பட்டிருக்கு. காவல்துறை என்ன என்ன செய்யல, மொழி எடுப்பதற்கு வரவில்லை என்று சொன்னால் அந்த மனதிலே என்ன இருக்குங்கிறதை நீங்க உணர்ந்துக்கோங்க, உணர்ந்துக்கோங்க. நாங்கள் உழைத்த உழைப்பு இடுக்கி மாவட்டம் மலையகம், இடுக்கி மலையகம் த ஹைரேஞ்ச் எங்களுடைய உழைப்பு. அதை நீங்க யாரும் கிளைம் பண்ண முடியாது, தெரிஞ்சுக்கோங்க. அது எங்களுடைய உழைப்பு. அதை நீங்க எப்படி கிளைம் பண்ண முடியும்? நூத்தி ஐம்பது ஆண்டு காலங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் தேவிகுளத்தில் ஒரு தமிழர் சட்டமன்ற உறுப்பினர். ஆனா நீங்க தூக்கி போட்டு மிதிக்கிறீங்க நினைச்சா.
எக்கோ பாயிண்ட்ல அடி விழுது, டாப் ஸ்டேஷன்ல அடி விழுது, ஹோட்டல்ல அடி விழுது. எப்படி ஒரு சமூகம் அமைதியாக இருக்கு? எப்படி ஒரு சமூகம் அமைதியாக இருக்கு? பரவாயில்ல, சகித்துக் கொள்வோம். இந்த சகிப்பு தன்மை தான் இன்றைக்கு எங்களை அந்த மண்ணிலே அடிமையாக வைத்திருக்கிறது, அடிமையாக வைத்திருக்கிறது. நினைச்சா பப்ளிக் வந்து டூரிசம் வரதவன் போட்டு மிதிக்கான், அவன் மிதிச்சது பத்தாதுன்னு காவல்துறை போட்டு மிதிக்கிங்க. எங்க போவாங்க அவங்க? அவங்களுடைய சொந்த ஊர் அது. முதல்ல அது மறந்துடாதீங்க. அவங்களுடைய சொந்த ஊர்ல அவன் விளை புழைச்சிட்டு இருக்கிறான். ஜீப் வச்சு அவன் பிழைக்கிறது அவனுடைய சொந்த ஊர்ல. அது தெரிஞ்சுக்கோங்க நீங்க. எதுக்கெடுத்தாலும் காணாவிலக்கு மருத்துவமனை. கோட்டயத்துக்கு நீங்க அந்த தம்பி அனுப்பியிருக்கணும். மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் வந்து அங்க மொழி எடுத்திருக்கணும். அதான் அதான் எங்களுக்கான உரிமை, எங்களுக்கான நீதி. இவ்வளவு நடந்திருக்கு. devikulam சட்டமன்ற உறுப்பினர் என்ன ஏதாவது பேசுனீங்களா சகோதரர் ராஜா? இப்படி தொடர்ச்சியாக நீங்கள் அடித்துக் கொண்டே இருப்பீர்கள், நாங்கள் தாங்கிக் கொண்டே இருக்க வேண்டும் என்று சொன்னால் தென்னாப்பிரிக்காவில் கூட அடிமைத்தனம் இல்லை, இன்னைக்கு அமெரிக்காவில் அடிமைத்தனம் இல்லை, உலகமெல்லாம் அடிமைத்தனம் ஒழிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த எங்களுடைய பூமியிலே, நாங்கள் உழைத்து உருவாக்கிய பூமியிலே நாங்கள் உங்களிடத்திலே தொடர்ந்து அடிவாங்க வேண்டும் என்கிற நிர்பந்தத்தில் வாழ வேண்டும் என்று சொன்னால் நீங்க செய்யறத நாங்க செய்யறதுக்கு எவ்வளவு நேரமா சொல்லுங்க? நீங்க உங்களுக்கு தான் கை இருக்கா? நீங்க தான் அடிப்பீங்களா? நாங்க அடிக்க மாட்டோமா திரும்ப? அப்ப இவ திரும்ப அடிச்சா என்ன வரும் சொல்லுங்க? அடி வாங்கியும் என்ன செய்யறோம் நாங்க? ஒரு டூரிசம் வந்தவங்கிட்ட அடி வாங்கிய ஒருத்தன் என்ன செய்யறான்? காவல்துறையிட்ட அடி வாங்குறான்னு சொல்லி கேட்டா என்ன மாதிரியான ஜனநாயகம்? What is mean by democracy சொல்லுங்க. What is mean by democracy? இந்த போக்கு மிக ஆபத்தானது. முதல்ல அதை தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு அந்த மண்ணின் மீது உரிமை எவ்வளவு உரிமை இருக்கிறதோ அதே மாதிரி நூறு மடங்கு உரிமை அந்த மண்ணில் devikulam, Peermade, Udumbanchola தாலுகாவில் வாழக்கூடிய தமிழ் மக்களுக்கும் இருக்கிறது. அது யாரும் மறுக்க முடியாது, மறுக்க முடியாது. நாங்கள் உழைத்து உருவாக்கிய பூமி, கிளைம் பண்றோம், சொல்றேன், நாங்கள் உழைத்து உருவாக்கிய பூமி. அங்க ஒரு தமிழரை இனிமேல் நீங்க வந்து மொழி ரீதியாக இன ரீதியாக நீங்கள் தாக்குவீர்கள் என்று சொன்னால் அதை வந்து நாங்க இந்த கை கட்டிட்டு சாமி அடிச்சிட்டாங்க பரவாயில்ல அப்படின்னு விட்டுட்டு போறதுக்கு நாங்க ஒன்றும் காத்துல கடுக்கம் போட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கல. எங்களுக்கும் அமைப்பு இருக்கிறது, நாங்களும் எல்லையில் நின்று போராடி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய ப- போராட்ட களத்தை நீங்க என்ன செய்யாதீங்க, வேற மாதிரி மாத்தி விட்டுறாதீங்க. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். அடிப்பதற்கும் அடி வாங்குவதற்கும் நாங்க தயார் இல்லை, தயார் இல்லை. எங்களுடைய பூமியிலே எங்களை நம்பி வரக்கூடிய ஒரு மலையாள சகோதரன் ரத்தம் சிந்துவதை நாங்கள் ஒருபோதும் ஏற்க மாட்டோம். அது எங்களுக்கு வேலையும் இல்லை, வேலையும் இல்லை. அதான் உண்மை. ஜனநாயகத்தோடு நாங்கள் வாழ விரும்புகிறோம். எங்களை நீங்கள் ஜனநாயகத்தை மீறி இப்படித்தான் நாங்கள் இருப்போம், நீ அடிதான் வாங்கணும்னு சொல்லி கேட்டா அதை வேடிக்கை பார்க்க மாட்டோம். அவ்வளவுதான்.
அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். கருநாகப்பள்ளியிலிருந்து சுற்றுலா வந்த பத்து பேரும் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும். இந்த பொ- பொதுமக்களை போட்டு தாக்கக்கூடிய தமிழர்கள் என்கிற அந்த அந்த ஒரே ஒரு வகையில மட்டும் இவன் தமிழை அதுக்காக போட்டு அடிக்கணும்னு நினைக்கக்கூடிய மூணாறுல இருக்கக்கூடிய circle inspector Vinod, S I Anil ரெண்டு பேரும் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட வேண்டும். அதுல மாற்று கருத்துல இல்லை என்று சொன்னால் தேசிய மனித உரிமை ஆணையத்தை நாடி, தேசிய எஸ்சி எஸ்டி கமிஷனை நாடி என்ன செய்வோம்? நீதியை பெற்றுத் தருவோம். அதான் உண்மை, அதான் நடக்கும். இதை கைகட்டி வேடிக்கை பார்ப்பதற்கு நாங்கள் கோமாளிகள் அல்ல, முட்டாள்கள் அல்ல, இயலாதவர்கள் அல்ல. எல்லாம் இருந்தும் நாங்கள் அமைதியாக இருக்கிறோம் என்று சொன்னால் எங்களுடைய நாங்கள் உழைத்து உருவாக்கிய பூமியில் ஒருவன் ரத்தம் சிந்தி விடக் கூடாது என்பதற்காகத்தான் அமைதியாக இருக்கிறோம் என்பதை கேரள மாநில அரசு உணர்ந்து கொள்ள வேண்டும். நன்றி.